புவியெங்கும் நிறைந்துள்ள கடகராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலின் மூலமாக தினமும் தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். எனவே நமது கடகராசிதாரர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். மேலும் இறுதியில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். இன்று என்ன ராசி பலன் உள்ளது என்பதை இனி காண்போம்.
இன்றைய தினம் 20.06.2021 ஞாயிற்றுக்கிழமை.
இன்றைய தினம் நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
10க்குடையவன் ராசியிலும் ராசி அதிபதி 4ஆம் இடத்திலும் 7க்கு உடையவன் 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ள அருமையான நாள். இன்றைய தினம் உங்களது குடும்ப பொறுப்புகள் மிகவும் கூடக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் திருமணத்தை வேண்டாம் என்று வெவ்வேறு காரணங்களுக்காக ஒதுக்கியவர்கள் மனம் மாறக்கூடிய நாளாக உள்ளது. நீங்கள் இன்று திருமண வாய்ப்புகளை கிடைக்கும் நேரத்தில் சரியாக பயன்படுத்திக் கொள்வது சிறந்தது. இன்று உங்களது மனமாற்றத்தினால் நீங்கள் திருமணத்திற்கு சம்மதிப்பீர்கள். நீண்ட நாட்களாக உங்களுக்கு பிடிவாதமாக இருந்த மனம் இன்று திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்கும். இன்றைய தினம் நீங்கள் வாகனங்களில் செல்லும் பொழுது, வெளியில் செல்லும்போது மிகவும் கவனமாக விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டியது அவசியம். ஹெல்மெட் போன்ற பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொண்டு செல்லுங்கள். உங்களது ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்த பின்னடைவுகள் இன்று முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் இன்றைய தினம் மன அமைதி பெற இறை வழிபாட்டில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும் கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்தினாலே போதும், உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான நாளாக அமைந்துவிடும். நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த தாமதப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் நீங்கள் இன்று முயற்சி செய்யலாம். இன்றைய நீங்கள் அப்படிப்பட்ட காரியங்களை முயற்சி செய்யும் பொழுது மிகவும் வேகமாகவும் துரிதமாகவும் முடித்துவிடக்கூடிய யோகமான காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளது. அடுத்து நமது கடகராசி தமிழன்பர்களின் கிரக நட்சத்திர ரீதியான பலன்களை இப்பொழுது காணலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது வீட்டின் பெரியவர்களுக்கு சேவை செய்து மகிழ வேண்டிய நாள். அவர்களுக்கு தேவைப்படும் அனைத்தையும் செய்து கொடுத்து மகிழச் செய்யுங்கள். அவர்களுக்கு பணம் மட்டும் வாழ்க்கையல்ல என்று உங்களுக்கு புரியும். அவர்களுக்கு தேவையானதை நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்படுவீர்கள். அதை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று பயணங்களில் விழிப்புணர்வு தேவை. கவனமாக செல்ல வேண்டும். கடன் உதவிகள் யாரிடமும் கேட்டு இன்று பெற வேண்டாம். உங்களது உடல்நிலையில் சற்று அக்கறைகள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் சிறந்த முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 1.
நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடவும். மேலும் நேற்றைய தினம் ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு உபயோகமாக இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் உங்களுக்கு வேண்டுமெனில் அதையும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாகும். மீண்டும் நாளை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.